ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 31. த்வம் வா இதம் சத் சத் ஈஷ பவாம்ஸ்ததோ அன்யோ மாயா யதாத்ம பரமபுத்திர் இயம் ஹி அபார்த்தா யத்யஸ்வ ஜன்ம நிதனம் ஸ்திதிர்யக்ஷணம் ச தத்வைதத் ஏவ வசு காலவதஷ்டிதர்வோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் நீங்கள், வா அல்லது, இதம் முழு பிரபஞ்சமும், சத் அசத் காரணத்தையும் விளைவையும் உடைய, ஈச பகவானே பரம ஆளுநரே, பவான் நீங்கள், தத பிரபஞ்சத்திலிருந்து, அந்ய பிரிந்திருக்கிறீர்கள், மாயா தனிப்பட்ட சிருஷ்டியாக காணப்படும் சக்தி, யத் எதன், ஆத்ம பராபுத்தி தன்னுடையது பிறருடையது என்ற எண்ணம், இயம் இந்த, ஹி நிச்சயம், அபார்த்த அர்த்தமற்றது, யத் எதிலிருந்து, யஷ்ய எதனுடைய, ஜன்ம படைப்பு, நிதனம் அழிவு, ஸ்திதி காத்தல், ஈக்ஷணம் தோற்றம், ச மேலும், தத் அது, வா அல்லது, ஏதத் இது, ஏவ நிச்சயமாக, வசுகாலவத் பூமியாக இருப்பதும் அதற்கும் மேலாக பூமியின் சூட்சுமமான மூலப்பொருள்களாக இருப்பதும், அஷ்டிதர்வோ காரணமான விதையும் அதன் விளைவாகிய மரமும் போல. டிரான்ஸ்லேஷன். பகவானே பரமபுருஷரே, முழு பிரபஞ்ச சிருஷ்டியும் உங்களாலேயே செய்யப்படுகிறது. பிரபஞ்ச தோற்றமானது உங்களுடைய சக்தியின் ஒரு விளைவாகும். முழு பிரபஞ்சமும் உங்களை தவிர வேறொன்றுமில்லை என்றாலும் நீங்கள் அதனிடமிருந்து தனித்திருக்கிறீர்கள். என்னுடையது உன்னுடையது என்ற எண்ணம் நிச்சயமாக ஒருவித மாயையாகும். ஏனெனில் அனைத்தும் உங்களிடமிருந்து தோன்றியவையே என்பதால் அவை உங்களிடமிருந்து வேறுபட்டவை அல்ல. உண்மையில் பிரபஞ்ச தோற்றத்திற்கும் உங்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அழிவும் உங்களால் செய்யப்படுகிறது. பகவானாகிய உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள வேறுபாடானது சூட்சும காரணமான விதை மற்றும் ஸ்தூல தோற்றமான மரம் என்ற உதாரணத்தால் சித்தரிக்கப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் பகவான் கூறுவதானது பீஜம் மாம் சர்வ பூத்தானாம் வித்தி மப்பார்த்த சனாதனம். அதாவது பிருதாவின் மகனே, எல்லாவற்றுக்கும் மூல வித்தாக இருப்பவன் நானே என்பதை அறிவாயாக என்பதை பகவான் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். வேத இலக்கியத்தில் ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் என்றும் எதோவா இமானி பூதானி ஜாயந்தே என்றும் சர்வம் கல்வ் இதம் பிரம்மம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவை எல்லாமே பகவான் ஒருவரே என்பதையும் அவரைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்பதையும் குறிக்கிறது. மாயாவாதி தத்துவவாதிகள் அவர்களுடைய வழியில் இதை விளக்குகின்றனர். ஆனால் அனைத்தும் பகவானே என்றாலும் அனைத்திலிருந்தும் அவர் பிரிந்திருக்கிறார் என்ற உண்மையை அந்த பகவானே உறுதிப்படுத்துகிறார். இதுதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தத்துவமாகும். இது அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்துமே ஒன்றுதான், அதாவது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்தான். இருந்தாலும் அனைத்தும் பகவானிலிருந்து பிரிந்தே இருக்கிறது. இதுவே ஒற்றுமையும் வேற்றுமையும் என்பதை பற்றிய மிகச்சரியான புரிந்துணர்வாகும். இது தொடர்பாக கொடுக்கப்பட்டுள்ள வசு காலவத் அஷ்டிதர்வோ என்ற உதாரணம் புரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிதானதாகும். அனைத்தும் காலத்திற்கு உட்பட்டுள்ளன. இருந்தாலும் கடந்த, நிகழ், எதிர்காலம் என்ற கால தத்துவத்தின் வெவ்வேறு கட்டங்கள் உள்ளன. இந்த கால தத்துவத்தை காலை நேரமாகவும் நடுப்பகலாகவும் சாயங்காலமாகவும் ஒவ்வொரு நாளும் நம்மால் அனுபவித்து உணர முடிகிறது. காலை நேரம் நடுப்பகலிலிருந்தும் நடுப்பகல் அந்தி சாயும் நேரத்திலிருந்தும் வேறுபட்டவை என்றாலும் இந்த மூன்றும் உண்மையில் ஒன்றே ஆகும். கால தத்துவமானது பகவானின் சக்தியாகும். ஆனால் அந்த கால தத்துவத்திலிருந்து பகவான் கிருஷ்ணர் பிரிந்திருக்கிறார். அனைத்தும் காலத்தினால் படைத்து காத்து அழிக்கப்படுகின்றன. ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஆரம்பமோ நடுவோ முடிவோ இல்லை. அவர் நித்திய சாஸ்வத, நித்தியமானவர், நிலையானவர். அனைத்துமே கடந்த, நிகழ், எதிர் என்ற வெவ்வேறு காலகட்டங்களை கடந்துதான் செல்கின்றன. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் எப்போதும் அப்படியே இருக்கிறார். இவ்வாறாக பகவானுக்கும் பிரபஞ்ச தோற்றத்திற்கும் நிச்சயமாக வேறுபாடு உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உண்மையில் அந்த இரண்டிற்கும் வேறுபாடும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.